Hello guys, நம்ம சூரி அப்புறம் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இவங்க ரெண்டு பேர் நடிச்சிருக்கிற விடுதலை பார்ட் டூ படத்துக்கான ஒரு தாறுமாறான வேற லெவல் அப்டேட்டோட இப்போ வந்திருக்கேன். சோ இந்த விடுதலை பார்ட் டூ படத்துக்கான அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் சினிமால இருந்து வர தாறுமாறான அப்டேட்ஸை நம்ம சேனலை நான் ஸ்டாப்பா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். சேனலை செக் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க அந்த அப்டேட் என்னன்னு பாத்திரலாம். நம்ம சூரி அப்புறம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இவங்க ஆக்டிங்ல போன வருஷம் விடுதலை பார்ட் ஒன்னு தேட்டருக்கெல்லாம் இறக்கியிருந்தாங்க. அந்த படம் சும்மா தாறுமாறா இருக்கும். நம்ம வெற்றிமாறன் அவரோட ஒரு யதார்த்தமான டைரக்ஷனை இந்த படத்துல பார்க்கலாம். ஒவ்வொரு சீனும் சூப்பரா எடுத்து வச்சிருப்பாங்க. படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு ட்ரெயின் சீன் வரும். அந்த சீனை சிங்கிள் ஷாட்ல வெறித்தனமா எடுத்து வச்சிருப்பாங்க. பார்ட் ஒன்ல விஜய் சேதுபதி பிடிக்கிறதுக்காக போலீஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க. படத்தோட கிளைமேக்ஸ்ல சூரி விஜய் சேதுபதி பிடிச்சிடுற மாதிரி காமிப்பாங்க. அப்படியே பார்ட் டூக்கு ஒரு பயங்கரமான லீடு கொடுத்து தான் படத்தை முடிச்சிருப்பாங்க. இப்ப விடுதலை பார்ட் டூ படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு பேரா மஞ்சு வாரியர் வராங்க. நம்ம விஜய் சேதுபதியோட ஒரு பேக் ஸ்டோரி தான் இந்த விடுதலை பார்ட் டூ. ரீசெண்டா படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளையும் தாறுமாறா இறக்கிருந்தாங்க. அந்த சாங் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டப்பே நான் ரொம்ப அடிக்ட் ஆயிட்டேன். லிரிக்ஸ்லாம் அவ்வளவு அருமையா இருந்துச்சு. நம்ம விஜய் சேதுபதிக்கு மஞ்சு வாரியருக்குமான கெமிஸ்ட்ரியை இந்த படத்துல ரொம்பவுமே அழகா காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் ஒன்ல விஜய் சேதுபதியோட ஸ்கிரீன் டைம் ரொம்பவுமே கம்மி. ஆனா இந்த பார்ட் டூல விஜய் சேதுபதி தான் ஃபுல்லா வர போறாரு. சோ இப்போ இந்த விடுதலை பார்ட் டூ படத்துக்கான என்ன அப்டேட்னு பார்த்தா படத்துக்கான ட்ரைலரை வர நவம்பர் இருபத்தாறு இறக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கிராண்டான ஆடியோ லான்ச் நடத்தி இந்த ட்ரைலரை இறக்க போறாங்க. சோ ஆக மொத்தமா வர நவம்பர் இருபத்தாறு இந்த விடுதலை பார்ட் டூ படத்துக்கான ஆடியோ லான்ச் கிராண்டா நடக்கும். படம் வர டிசம்பர் இருபது கிராண்டா தியேட்டருக்கெல்லாம் இறங்குது. இந்த படமும் நம்ம வெற்றிமாறனோட பேரு மாதிரியே பயங்கரமான சம்பவம் பண்ணுதான் சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நேத்து பாத்தீங்கன்னா நம்ம தனுஷோட குபேரா படத்துக்கான அப்டேட்டை போட்டிருந்தோம். வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த விடுதலை படத்துல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாரு? சூர்யா, விஜய் சேதுபதியா? ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.